நான் ஸ்கூல் போகும்போதே அஞ்சு மணிக்கெலாம் எழுந்தது கிடையாது. ஆனால் இப்போ என் பையன் ஸ்கூல் போகிறதுக்காக காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்து எல்லா வேலையும் அவனுக்காக செஞ்சு கொடுக்குறேன். இதை யோசிக்கும் போது எப்படி இருக்குன்னா, நீ அப்போவே அஞ்சு மணிக்கு எழுந்து படிச்சிருந்தா எக்ஸ்ட்ராவாவது மார்க் வாங்கியிருக்கலாம்ல பங்கு, அப்படி தான் யோசிக்க தோணுச்சு. இன்னைக்கு வந்து ரொம்பவே சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட் அண்டு லஞ்சு தான். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா இட்லி, நேற்று நைட் கறிக்குழம்பு வச்சுருந்தேன், அதை அப்படியே வச்சு கொடுத்தாச்சு. அப்புறம் வந்து லஞ்சுக்கு வந்து கீரை கடையல் கூடவே அவிச்ச முட்டை வச்சு பேக் பண்ணியாச்சு. ஸ்நாக்ஸுக்கு வந்து இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான சத்து மாவு கொழுக்கட்டை தான் செஞ்சு கொடுத்துருந்தேன். அது மட்டும் இல்லை, நான் ரீசெண்டாக பிசிஓடியோட ப்ராப்ளம்ஸ்னால எனக்கு அன்வான்ட் ஹேர்ஸ் நிறைய இருக்கிறதுனால நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா, இந்த பெப்பர்மெண்ட் டீ வந்து குடிச்சிட்டு இருக்கேன். நார்மல் காஃபிக்கு பதிலாக இதை குடிக்கும்போது ஒரு மாதிரி ரிலாக்ஸேஷனாக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்பலாம் இல்லை, நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்குது. இந்த வேலை எல்லாத்தையும் முடிச்சதுக்கு அப்புறம் தான் யோசிக்கிறேன், இப்போவே அவங்க சீக்கிரமாக வளர்ந்துட்டாங்கன்னா நம்ம அப்புறம் யார் கூட வளர்றது அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனை இருந்தது. இது எல்லாருக்குமே இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம்.